அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால். டீவி பார்ப்பதின் விளைவுகள். இன்னைக்கு யார் வீட்டுல தாங்க டீவி இல்ல? எல்லார் வீட்லயும் டீவி இருக்கு. கலைஞர் டீவி போய் இன்னைக்கு எல்இடி டிவி வரைக்கும் எல்லார் வீட்லயும் இருக்கு. டீவி பார்ப்பது ஹராமான ஒரு விஷயம். இசை கேட்பது ஹராம், மது குடிப்பது ஹராம். இந்த மாதிரி ஹராமான விஷயங்கள் நிறைய இருக்கு. ரசூல்லா வந்து எச்சரிக்கிறாங்க, இதுக்கு இதுக்கு தண்டனை, இதுக்கு இந்த தண்டனை அப்படின்னு நிறைய ரசூல்லா வந்து எச்சரிக்கிறாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சும், நரக வேதனைகள் தெரிஞ்சும் நம்ம அந்த தப்பை பண்ணதான் செய்வோம். நோன்பு வைக்கிறோமா? அல்லாட்ட நேரத்தை செலவழிங்க. டீவி பார்த்தாதான் உங்களுக்கு பொழுது ஓடுமா? டீவி பார்க்காம உங்களுக்கு பொழுது ஓடும். திக்ரு செய்யுங்க, சலவாத்து ஓதுங்க, அதோட நன்மைகள் என்னன்னு நமக்கு தெரியும்ல. டீவி பார்ப்பதோட விளைவுகள் என்ன அப்படின்னு ஒரு குட்டி கதை. ஒரு நோன்பு நேரத்துல ஒரு அம்மா பொண்ணு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. வீட்டுக்கு இன்னைக்கு கெஸ்ட் வராங்க, இஃப்தார் திறக்கிறதுக்கு நம்ம வேலை பார்க்கணும், எனக்கு கொஞ்சம் உதவியாயிரு அப்படின்னு. அந்த பொண்ணு ரூமை விட்டு வெளில வரல. உள்ளுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கு? ஹெட்போன் போட்டு டீவி பார்த்துட்டு இருக்கு. உங்க அம்மா திருப்பியும் கூப்பிடுறாங்க, கீழே இறங்கி வா, நோன்பு திறக்க நேரம் ஆகுது அப்படின்னு. இப்படியே சொல்லிட்டு இருக்கப்ப கெஸ்ட்டும் வந்துடுறாங்க. வந்து இஃப்தாரெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, நோன்பு திறக்கிற நேரம் வந்துருச்சு. அந்த பொண்ணு ஒண்ணு கீழே வரல. மாடியில போய் அவங்க அம்மா கதவை தட்டுறாங்க, திறக்கல. அப்புறம் கதவை உடைச்சு பாக்குறாங்க, அந்த பொண்ணு டிவியோட வஃபாத்தாகி கிடக்குங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? திடீர்னு என்ன பண்ண முடியும்? அப்புறமேட்டு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வஃபாத்தை தூக்க ஆள் வராங்க. அந்த பொண்ணை தூக்குனா டிவியும் சேர்ந்து வருதுங்க. டிவியை தூக்குனா அந்த பொண்ணு சேர்ந்து வருது. ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியல. வேற என்ன வழி, என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணை டிவியோட தூக்கிட்டு போய் மண்ணறையில வச்சு அடக்கம் பண்ணியாச்சு. இது கதைங்க, உண்மையா நடந்த கதை. இதை வந்து இப்ப கேக்குற பாக்குற பல பேர் வந்து இது பொய் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். இன்ஷால்லா கண்டிப்பா சொல்றேன், நோம்பு நேரத்துலயும் சரி மத்த நேரத்துலயும் சரி டீவி பாக்குறத கம்மி பண்ணுங்க, இசை கேட்கறத கம்மி பண்ணுங்க, ஹராமான விஷயத்தை விட்டு ஹலாலான வழியில போங்க. அல்லாஹ் நம்மளுக்கு சொர்க்கத்தை தருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.